வணக்கம். சாய்பாபா கோவிலுக்கு திடீரென சென்று நடிகர் vijay அவர்கள் செய்த செயல், இணையத்தில் ட்ரெண்டான ஒற்றை புகைப்படம், மிரளும் அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கோட் படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக இயக்குனர் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி உள்ளிட்ட படக்குழுவினர் தற்போது ரஷ்யாவிற்கு சென்றுவிட்டனர். அங்கு லொகேஷன் பார்க்க சென்ற வெங்கட் பிரபுவும் அர்ச்சனா கல்பாத்தியும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட போட்டோ ட்ரெண்டாகி வந்தது. இந்த நிலையில் தற்போது அதனை ஓவர்டேக் செய்துள்ளது தளபதி விஜயின் லேட்டஸ்ட் கிளிக். அதாவது கேரளாவிலிருந்து சென்னை திரும்பிய நடிகர் vijay அவர்கள் அடுத்து துபாய் வழியாக ரஷ்யா சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி கடந்த வாரம் vijay அவர்கள் துபாய் சென்றபோது சென்னை விமான நிலையத்தில் எடுத்த போட்டோஸ் வைரலாகின. இந்த நிலையில் இன்றைய தினம் சாய்பாபா கோவிலில் நடிகர் vijay அவர்கள் சாமி தரிசனம் செய்த போட்டோவும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த போட்டோவில் vijay அவர்கள் ப்ளூ டிஷர்ட்டில் சிம்பிளாக நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சாய்பாபா கோவில் எந்த லொகேஷனில் உள்ளது என்பது பற்றிய தகவல்கள் தற்போது வரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் இந்த புகைப்படத்தை vijay ரசிகர்கள் பகிர்ந்து சாய்பாபா கோவிலில் ஜோசப் vijay என்று கூறி ஷேர் செய்து வருகின்றனர். விரைவில் அரசியலில் களமிறங்கும் நடிகர் vijay அவர்களது ஒவ்வொரு புகைப்படமும் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. இதனால் vijay அவர்கள் கட்சி சார்பாக மாநாடு நடத்தினால், நேரடியாக மக்களை சந்தித்தால் vijay அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஆதரவு கிடைக்குமோ என்று தற்போதிலிருந்தே அரசியல் கட்சிகள் அதிர்ந்து போயுள்ளனர். விரைவில் அரசியலுக்கு வர இருக்கும் vijay அவர்கள் இன்னும் ஒரு படத்தில் மட்டுமே நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாய்பாபா கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்ட ஜோசப் vijay அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.